யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த காலங்களிலே இந்த நிகழ்வுக்காக நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்காக நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து வருகின்ற கேள்வி பதில் நூறாவது கேள்வி பதிலாக அமைகின்றது. இந்த நிகழ்வு உங்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றது. எங்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதையிலே பயணிக்க சக்தியை தருகின்றது. முதலிலே கடந்த வினாவிடை தொண்ணூற்றி ஏழிற்கான சரியான பதிலை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வராக நியமிக்கப்பட்ட அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ராஜசிங்கம். அருட்தந்தை ராஜசிங்கம். இரண்டாவது கேள்வி, ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குநராக நியமிக்கப்பட்ட அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜோன் குரூஸ். அருட்தந்தை ஜோன் குரூஸ். மூன்றாவது கேள்வி, ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் விசுவமடு புனித ராயப்பர் ஆலயத்தில் எத்தனை பிள்ளைகள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பத்து சிறார்கள். பத்து சிறார்கள். நான்காவது கேள்வி, ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை மறைக்கோட்ட எழுச்சி நாள் நிகழ்வில் வழங்கப்பட்ட சிறப்புரையின் தலைப்பு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நிலைபேறான அமைதி மற்றும் சுபீட்சத்தை நோக்கி. நிலைபேறான அமைதி மற்றும் சுபீட்சத்தை நோக்கி. ஐந்தாவது கேள்வி, ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கரடிப்போக்கு டொன்பொஸ்கோ பாடசாலையின் புதிய கட்டிடத் தொகுதியை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். ஆறாவது கேள்வி, ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட அன்பிய ஆணைக்குழு கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வட்டக்கச்சி புனித சூசையப்பர் ஆலயம். ஏழாவது கேள்வி, ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வேர்பம் தொலைக்காட்சியின் நிர்வாக இயக்குநர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு திருமதி மிலன் டி சில்வா. திரு திருமதி மிலன் டி சில்வா. எட்டாவது கேள்வி, ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புங்குடுதீவு புனித சவேரியார் ஆலய மறைக்கல்வி மாணவர்களின் கள அனுபவ சுற்றுலாவில் மாணவர்கள் தரிசித்த இடங்கள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை MANNAR மடு அன்னை திருத்தலம், சின்ன பண்டுவிரிச்சான் புனித சவேரியார் ஆலயம். MANNAR மடு அன்னை திருத்தலம், சின்ன பண்டுவிரிச்சான் புனித சவேரியார் ஆலயம். ஒன்பதாவது கேள்வி, ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற செயற்பட்டு மகிழ்வோம் திறன் விருத்தி செயலமர்வில் எத்தனை மறைக்கல்வி மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தொண்ணூறு மாணவர்கள். தொண்ணூறு மாணவர்கள். பத்தாவது கேள்வி, ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மாதகல் புனித ஜோசப் வித்தியாலய ஆசிரியர் அருட்சகோதரி யோகராணி அவர்களால் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை CATHOLIC திருமறை வினாவிடை. CATHOLIC திருமறை வினாவிடை. பதினோராவது கேள்வி, பாலக இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுத்த போது உடன் இருந்தவர்கள் யார்? இதற்குரிய சரியான விடை சிமியோன் அன்னா. சிமியோன் அன்னா. பன்னிரெண்டாவது கேள்வி, பாலக இயேசுவுக்கு எத்தனையாவது நாள் விருத்த சேதனம் செய்யப்பட்டது? எட்டாம் நாள். எட்டாம் நாள். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அறிய தருகின்றோம். யோவன்னா அபக்சன், ஜூலனூர் புனித ஹென்றி அரசர் ஆலயம். யோவன்னா அபக்சன், ஜூலனூர் புனித ஹென்றி அரசர் ஆலயம். ஏ ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஏ ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை தொண்ணூற்றி ஒன்பதற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கூட்டொருங்கியக்க திருஅவை யாழ் மறைமாவட்ட கருத்தமர்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது.
இரண்டாவது கேள்வி, பதினைஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கூட்டொருங்கியக்க திருஅவை யாழ் மறைமாவட்ட கருத்தமர்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு எத்தனையாம் ஆண்டை நிறைவு கூறுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பண்டத்தரிப்பு பங்கின் மேய்ப்பு பணி பேரவை அங்கத்தவர்களுக்கான சிறப்பு கருத்தமர்வை நெறிப்படுத்தியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட CATHOLIC மருத்துவர் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட இலவச மருத்துவ முகாம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள மறையாசிரியர் வதிவிட பயிற்சியில் எத்தனை மறையாசிரியர்கள் கலந்து கொண்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நற்கருணை பணியாளர்களுக்கான பணி பொறுப்பு வழங்கும் நிகழ்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த உலக அமைதி உச்சி மாநாட்டின் இலங்கை ஒருங்கிணைப்பாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்ற அழகியல் கல்லூரி பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, பதினைந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் புனித ஜோசப் வாஸ் இளையோர் மன்ற கலை விழா எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பதினோராவது கேள்வி, திருத்தூதர் பணிகள் நூலின் ஆசிரியர் யார்? பன்னிரெண்டாவது கேள்வி, புதிய ஏற்பாடு முதலில் எந்த மொழியில் எழுதப்பட்டது? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.